செல்வ முத்துக்குமார பெருமான் நல்லூரிலே கந்த புராண படனம் என்பது ஈழத்திலே தான் இன்றைக்கும் இருக்கிறது.
இன்றைய நாளில் ஒரு வித்தியாசமான அலங்காரத்தில் வெளிவீதி வலம் வருவார்.
ஈழத்தினுடைய மிக புகழ்பூத்த குமாராலயமாக இருக்கக்கூடிய இந்த நல்லூர் பதியிலே
எல்லா விரதங்களிலும் முருகப்பெருமானுடைய விரதத்திலே அதிகூடிய சிறப்பு கொண்டது.
அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்பு மிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிறோம். காலையில வந்து காணொலி பதிவேற்றிருந்தனா கந்த சஷ்டியினுடைய ஆரம்ப நாள் முதலாம் நாள் காணொலி. இன்றைக்கு அந்த முதலாம் நாளுடைய மாலை திருவிழா கந்தசுவாமி ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய அந்த காட்சிகளை தான் தொடர்ந்து பார்க்க போறோம். அலங்கார கந்தன் நல்லூரான் இன்றைய நாளில் ஒரு வித்தியாசமான அலங்காரத்தில் வெளிவீதி வலம் வருவார். காலையில உள்வீதி வலம் வந்திருந்தவர் இன்றைய இப்பொழுது பின்னேரத்தில் வந்து ஆலயத்தின் உள்வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து இப்போ ஆலயத்தினுடைய வெளிவீதியும் சற்று நேரத்தில் வந்து வலம் வர போகிறார். தொடர்ந்து இன்றைய நாள் இடம்பெறக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்கலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா முருகன் அடியவர்கள் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய அனைவருமே அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு விரதம், மிக சக்தி வாய்ந்த விரதமாக போற்றப்படுகின்றதான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். ஒவ்வொரு மாதமுமே சஷ்டி விரதம் வந்தாலும் இந்த கந்த சஷ்டி இந்த 6 நாட்கள் விரதம் என்பது சிறப்பாக இருக்கும். இறுதி நாளில் சூரன் போர் எல்லாமே இடம்பெறும். மிகச் சிறப்பாக இந்த நாட்கள் வந்து விரதம் இருப்பார்கள். அவ்வளவுத்திற்கு ஒரு வேண்டுதலை நம்பி அவர்கள் செய்யக்கூடிய ஒரு விரதம் இந்த விரதம். அப்படியாக நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்திலையும் பலர் இந்த விரத நோன்புகளை நோட்பார்கள். ஈழத்தில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களில் வந்து நாங்கள் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகன் ஆலயங்களில் இன்றைய நாள் இங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. இந்த கந்த சஷ்டி நாளில் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்ட ஜோடிகள் இருவர் இந்த இடத்துல வந்து வழிபட்டு செல்லக்கூடிய அந்த காட்சியை வந்து ஆலய முன்றலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவர்களுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்வோம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை பணிந்து நல்லூர் கந்தசுவாமியாரினுடைய கந்த சஷ்டி விரத ஆரம்பத்தினுடைய முதலாவது நாளிலே நாங்கள் ஆலய சூழலிலே இப்பொழுது இருக்கிறோம். கந்த சஷ்டி விரதத்தினுடைய தாற்பயத்தை விரதத்தை அனுட்டிப்பவர்கள்தான் அதனுடைய அனுபூதியை தெளிந்து, அதாவது அனுபவத்தை தெளிந்து கூறுவார்கள். அருணகிரிநாத பெருமான் கந்தர் அனுபூதியிலே முருகப்பெருமானுடைய அருளினுடைய அனுபூதியை உரைப்பது போல எல்லா விரதங்களிலும் முருகப்பெருமானுடைய விரதத்திலே அதிகூடிய சிறப்பு கொண்டது கந்த சஷ்டி விரதம் தான். இது ஐப்பசி மாதத்தினுடைய அமாவாசையை அடுத்து வரக்கூடிய பிரதமை வளர்பிறையிலே பிரதமை திதியிலே இருந்து சஷ்டி என்று சொல்லக்கூடிய 6 திதிகளிலே அனுஷ்டிக்கப்படுகிறது. சூரபதுமன் ஏகன்மவாதம், நானே கடவுள் நானே கடவுள் என்ற அந்த ஏகன்மவாதம், சுக்கிராச்சாரியார் ஏகன்மவாதத்தை சூரபதுமனுக்கு கற்பிக்கிறார். அசுரகுலத்திலே சூரன் அசுரகுலத்தினுடைய தலைவனாக இருந்து தேவர்களை எல்லாம் அடிபணியச் செய்து அதாவது இறை சக்திக்கு மிஞ்சி, அதாவது நான் கடவுள், நான் தான் கடவுள், இந்த இடத்திற்கு அனைத்துக்குமே நான் தான் கடவுள் என்று ஆணவ மலத்தின் பார்ப்படுகிற பொழுது முருகப்பெருமான் திருப்பெருவடிவம் காட்டுகிறார். திருப்பெருவடிவத்திலும் அவன் ஆணவத்தில் இருந்த திருப்பெருவடிவத்தை காண்கிறான், பிறகு தரிசனம் செய்கிறான், மீண்டும் ஆணவ மலம் பிடிக்கிறதா. பிறகு சூரபதுமனை முருகப்பெருமான் என்ன செய்கிறார்? சம்ஹாரம் செய்து சேவலும் மயிலுமாக மாற்றி கருணாமூர்த்தி அழிக்காது தன்னுடைய வாகனமாகவும் கொடியாகவும் மாற்றுகிறார். அதை போலதான் சூரபதுமனையே, ஒரு சூரனையே முக்தி கொடுத்து வேலும் சேவலுமாக மயிலுமாக மாற்றிய பெருமான் எங்களுக்கு எல்லாம், எங்கள் பக்தர்களை எல்லாம் கருணாமூர்த்தியாக என்றுமே காத்தருள்கிற தெய்வமாகத்தான் இந்த கந்த சஷ்டியினுடைய விரத சாரம் இருக்கிறது. மதமாச்சரியங்கள், இதை விட உட்தத்துவங்கள், சித்தாந்த பொருள்கள் நிறையவே இருக்கிறது, பேசுவதற்கும் நிறைய இருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் இந்த 6 நாட்களிலும் கந்த சஷ்டியினுடைய தாற்பரியங்களை எல்லாம் சிந்தித்து எப்பொழுதும் பெருமானுடைய திருவருளை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி, ஒரு திருமுருகன் வந்தான் ஆங்கு உதித்தனன் உலகமுய்ய மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம.
அப்படியாக கந்த சஷ்டியினுடைய முருகப்பெருமானுடைய பெருமைகளை கேட்டுக்கொண்டு இப்பொழுது இங்கே ஆலயத்தினுடைய உள்பகுதியில் வசந்த மண்டபத்திலே தீபாராதனை காட்டப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. மாலை வேளை பூஜை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கே பிரசன்ன குருக்கள் அவர்கள் தீபாராதனை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. வசந்த மண்டபத்தில் பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு சுவாமியார் தற்பொழுது ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை வலம் வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அங்கே உற்சவ காலங்களிலே பார்ப்போம். அந்த நடராஜ பெருமானுக்கு முன்னாலே அந்த சுவாமி திரும்பும் பொழுது ஒரு அழகான காட்சி, நேரிலே பார்க்கும் பொழுதெல்லாம் மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி. பின்னாலே நடனமாடிக்கொண்டிருக்கக்கூடிய நடராஜ பெருமான் இருக்கிறார், சிவபெருமான் இருக்கிறார். முன்னாலே அவருடைய மகன் அங்கே இடப வாகனத்திலே அருமையாக அங்கே தங்க இடப வாகனத்திலே வந்து ஏறி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. முத்துக்குமார சுவாமியார் அழகாக அற்புதமாக ஒரு அலங்காரம். இன்றைய நாளில் அவருக்கு செய்திருக்கக்கூடிய அந்த அலங்காரம் பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயும் நாங்கள் பார்த்திருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவில் உலர் திராட்சை பழங்களை கொண்டிருக்கக்கூடிய அவருக்குரிய அந்த மாலை அங்கே அனுபவிக்கப்பட்டிருக்கின்றது. வழியாலே வரும்பொழுது நாங்கள் அந்த அழகை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே நீங்கள் இப்பொழுதும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் வழியாலே நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். யாகசாலை சிறப்பாக இங்கே யாகசாலை பூஜைகள் இடம்பெறும். யாகசாலை பூஜைகளை வந்து நிறைவு செய்து கொண்டு சுவாமியார் வெளியாலே வரும்பொழுது நாங்கள் அந்த அற்புதமான காட்சிகளை வந்து அவருடைய அழகை வந்து தொடர்ந்து தரிசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லூரானை நாடி வரும் அடியவர்களுக்கு குறைவில்லை என்று சொல்ற மாதிரி நிறைந்த அடியவர்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி காலை வேளையில கூட ஆலயத்தினுடைய உள்பகுதியில நிறைந்த அடியவர்கள், இன்றைய நாளில் மாலை பொழுதுல கூட நிறைந்த அடியவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ பொதுவாகவே ஈழத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள் அனைத்திலையும் நாங்கள் இந்த நோன்பை நோக்கக்கூடியவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த கந்த சஷ்டி நாட்களில் பிரதானமான குருக்களாக இருக்கக்கூடியவர் எங்களுடைய பிரசன்ன குருக்கள் அவர்கள் அங்கே வழியாலே வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. தொடர்ந்து சுவாமி வழியாலே வரப்போகின்றார். வழியாலே வரும்பொழுது எப்படி அழகாக வருகிறார் என்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தங்க ரிஷப வாகனம் அங்கே மின்ன அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெளியாலே வரும்பொழுது ஒரு பிரகாசம் தோன்றக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த ரிஷப வாகனம் வந்து மின்ன அதன் மேலே முத்துக்குமார சுவாமியார் அமர்ந்து அழகாக வெளியாலே வரக்கூடிய அந்த காட்சி, வெளியாலே இருக்கக்கூடிய அடியவர்கள் எல்லாம் மெய்சிலிர்த்து போகக்கூடிய அந்த தருணம் இந்த தருணம். அங்கே மலர்கள் தூவப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு முருகப்பெருமான் வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். வெளியாலே வரக்கூடிய அந்த அழகிய காட்சியை பார்க்குறீர்கள். அழகன், குமரன், குகன், முருகன் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுடைய நல்லூர் அழகு முத்துக்குமார சுவாமியார் அழகாக அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி அற்புதமாக. அந்த மாலை கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உலர் திராட்சைகளை ஆனால் அந்த மாலையை அணிந்து, காசு மாலைகள், தங்க மாலைகள் எல்லாமே அணிந்து அங்கே சென்று கொண்டிருக்கின்றார். முன்னாலே சிவாச்சாரியார்கள், அங்கே தீவட்டி ஏந்தக்கூடியவர்கள் என அங்கே முன்னாலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அற்புதமாக பக்திபூர்வமாக இந்த கந்த சஷ்டி முதலாவது நாளுடைய மாலை திருவிழா வெளிவீதி உலா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சுவாமியார் வெளிவீதி வலம் வரும் பொழுது அங்கே மெதுவாக மழை கூட வந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. சிறிய துமிகள் அங்கே விழக்கூடிய காட்சி. காலை வேளையிலே கருமேகங்கள் சூழ்ந்ததாக இருந்தது. இப்பொழுது தெளிந்த மேகமாக இருந்தாலும் இது அங்கே பார்த்தீங்கன்னா கருமேகங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் மழை துளிகளும் அங்கே குளிர்வித்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே சமயம் சுவாமியார் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளினுடைய சிறப்பு, இந்த கந்த சஷ்டியினுடைய சிறப்பு, இந்த நாள் முதலாம் நாளிலே முருகப்பெருமான் வலம் வரக்கூடிய இந்த சிறப்பு எல்லாம் தொடர்பாக மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு காலையிலே இங்கே கந்தசஷ்டி நோன்போடு நாங்கள் இணைந்திருந்தோம். கந்தசஷ்டி விரதத்தினுடைய சிறப்புகளையும் நாங்கள் பேசினோம். இன்றைக்கு இப்போது மாலையிலே இங்கே முத்துக்குமாரமூர்த்தி செல்வ முத்துக்குமார பெருமான் நல்லூரிலே ரிஷபாரோகணம் செய்து கொண்டு தாமே சிவமாக நிற்கிற தன்மையனாக எழுந்தருள இருக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்க இருக்கிறோம். GL Tharshan அவர்கள் அதை மிக அழகாக உங்களுக்கு படம் பிடித்து காண்பிப்பதற்கு இருக்கிறார். இந்த மகோன்னதமான சூழலிலே இன்றைக்கு இந்த மகா ஸ்கந்த சஷ்டி நோன்பிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். எங்களுடைய ஈழநாட்டு தலங்களுடைய சிறப்புகளை பெருமைகளை பேசக்கூடிய தட்சிண கைலாச மகாத்மியம் என்றொரு நூல் இருக்கிறது. அது வடமொழியிலே இருக்கிறது. அதிலே சில நுட்பமான சில செய்திகள் இருக்கிறது. தாரகாசுரனுக்கும் முருகப்பெருமானுக்கும் முதல் அசுரனாக இருக்கக்கூடிய மாயா சுரூபமாக இருக்கக்கூடிய தாரகாசுரனுக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையில நீண்ட காலம் போர் நடக்கிறது. தேவர்கள் அஞ்சி விடுகிறார்கள். முதல் அசுரனை அழியாவிட்டால் எப்படி சூரபதுமன் அழிவான் என்று பயப்படுகிறார்கள். அவர்கள் பெருமானை நோக்கி பிரார்த்திக்கிறார்கள். தாரகாசுரனை விரைந்து அழித்து அருள் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். ஏனென்றால் அவன் பல மாயங்களை காட்டுகிறான். அவன் கிரௌஞ்ச மலையாக மாறுகிறான். கிரௌஞ்ச மலைக்குள்ளே போய் ஒளிகிறான். பல மாயங்களை காட்டி அங்கே பெரும் சண்டை நடக்கிறது. எனவே அவர்கள் என்ன செய்கிறார்களாம் என்றால், முருகப்பெருமானை நோக்கி கும்பம், பிம்பம், மண்டலம் என்று சொல்லக்கூடிய, மண்டலம் என்றால் ஜந்திரம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். வரைந்து மண்டலமாக வரைந்து ஜந்திரம் போல ஒன்று, அதிலும் சேர்ந்து அந்த மூன்றிலும் கல்போக்த விதி பிரகாரமாக, கல்ப விதி பிரகாரமாக, தந்திர விதி பிரகாரமாக முருகப்பெருமானை இந்த கந்த சஷ்டி நோன்பு நோற்று வழிபாடு செய்கிறார்களாம். அந்த வழிபாட்டிலே இறங்குகிற பெருமான் அவர்கள் முன்னே எழுந்தருளி என்ன வேண்டும் என்று கேட்க, தாரகாசுரனை அழித்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்க, பெருமான் உடனடியாகவே வேலை ஏவி வேலை விடுத்து அந்த கிரௌஞ்ச மலையையும் குன்றத்தையும், கிரௌஞ்ச மலை என்று சொல்லக்கூடிய மலையையும் தாரகாசுரனையும் அழித்தருளுகிறார் என்று தட்சிண கைலாச மகாத்மியம் பேசுகிறது.
ஆக சூரபத்மனை அழித்த நாளும் கந்த சஷ்டி, அதே வேளையிலே தாரகாசுரன் அழிக்கப்பட வேண்டும் என்று தேவர்கள் பிரார்த்தித்து அருள் பெற்ற நாளும் இந்த கந்த சஷ்டி என்று இந்த சூரனுக்கு முன்னதே இந்த கந்த சஷ்டி நோன்பு இருந்தது, சூரன் சம்ஹாரம் ஆவதற்கு முன்னரே இந்த கந்த சஷ்டி நோன்பு இருந்தது என்று தட்சிண கைலாச மகாத்மியம் பேசுகிறது. இந்த கந்த சஷ்டி நோன்பும் திருக்கார்த்திகை விரதமும் சமானமானது என்று வேறு இந்த ஸ்கந்த சஷ்டி இந்த புராணம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட மகோன்னதமான நாளிலே இந்த நல்லூரிலே யாழ்ப்பாணத்தினோட உயர்ந்த ஸ்தலமாக ஈழத்தினுடைய மிக புகழ்பூத்த குமாராலயமாக இருக்கக்கூடிய இந்த நல்லூர் பதியிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். பெருமானுடைய கிருபையை நோக்கி பிரார்த்திக்கிறோம். பல பல தோத்திரங்களை அன்பர்கள் அடியார்கள் பாடி பரவுகிறார்கள். யாழ்ப்பாண மண் கந்தபுராண கலாச்சாரத்தினுடைய மண். எனவே இங்கே கந்தபுராண படனம் என்பது மிக உயர்ந்த ஒன்று. கந்தபுராண படனம் என்பது ஈழத்திலே தான் இன்றைக்கும் இருக்கிறது. அது தமிழகத்திலே அவ்வளவு படனம் என்று சொல்லி இந்த முறைமையிலே அங்கே இல்லை. எப்படி படனம் செய்வார்கள் என்றால், ஒருவர் பாடலை வாசிப்பார். வடக்கு நோக்கி இருக்கக்கூடியவர் பாடலை முழுமையாக வாசிப்பார். கந்தபுராணத்தில் இருக்கக்கூடிய 10,000 சொச்சம் பாடலிலே ஒரு பாடலை படிப்பார், வருஷக்கிரமமாக படிப்பார். படிக்கிற போது இன்னொருவர் பயன் சொல்வது, உரை சொல்வது என்று அவருக்கு பெயர். அவர் கிழக்கு நோக்கி இருந்து அந்த பாடலுக்கான உரையை ஒவ்வொரு வரியாக இவர் சொல்ல சொல்ல அவர் உரை சொல்லுவார். இப்படி ஒரு பாட்டும் பயனுமாக படிக்கிற ஒரு மரபு இருக்கிறது. அந்த மரபினுடைய உச்ச காலமாக, கட்டாயமாக புராணம் படிக்கக்கூடிய காலமாக இந்த கந்த சஷ்டி காலம் இருக்கிறது. அந்த மகோன்னதமான காலத்தினுடைய சிறப்பை அறிந்து கொண்டு இந்த மகோன்னதமான காலத்தை தவற விடாமல் நாங்கள் இந்த காலத்தை கந்த புராணத்துக்குரிய காலமாக, கந்தனுக்குரிய காலமாக, சண்முகனுக்குரிய காலமாக கொண்டாடி மகிழ்வோம் என்று பிரார்த்திக்கிறோம். நன்றி.
அப்படியாக அங்கே சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுதே மயூரகிரி குருக்கள் அவர்களுடைய ஒரு தெளிவான விளக்கத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த கந்த சஷ்டி தொடர்பாக 6 நாட்களும் நாங்கள் ஒவ்வொரு விடயங்களை வந்து கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறோம். அவரும் வந்து இது சம்பந்தமான புது புது விடயங்களை, பலரும் அறியாத பல விடயங்களை வந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். தொடர்ச்சியாக இந்த காணொலிகளை பார்க்கும் பொழுது இங்கே சுவாமி மீண்டும் வந்து ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு வலம் வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அழகிய தரிசனங்களை அங்கே மயூரகிரி குருக்கள் அவர்கள் கதைக்கும் பொழுது நீங்கள் பின்னாலே பார்த்திருப்பீங்கள் அந்த அழகிய தரிசனங்களை, முருகப்பெருமானுடைய அந்த அழகிய அற்புதமான காட்சிகளை. அப்படியாக மீண்டும் இங்கே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியை நோக்கி முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். ஆலயத்திற்கு உள்ளே செல்ல போகின்றார். அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியமாக இருக்கும். அழகிய ஒரு நாதஸ்வர இசையும் கூட நீங்கள் இங்கே கேட்கக்கூடியமாக இருக்கும்.
ஓம் சரவணபவாய நமः. கஜவாகனாதிரூಢ கஜராஜவதன கந்தம் கணாதிபதே சித்தே. ஹர ஹர நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவ சித்தே. ஸ்ரீமன்னாராயண சித்தே. பிரம்மதேவ சித்தே. ஹரிஹரபுத்திர சித்தே. ஐராவதகஜவாகனாதிரூಢ இந்திரதேவ சித்தே. தசதிக்சமூஹ சித்தே. பிராமி மாஹேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாத்ரகா சித்தே. யஜமான சித்தே. இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சித்தே. கரணி காரணி ரூபசக்தி சித்தே. சாமுண்டாம்பிகா சமேத க்ஷேத்திரபாலகால பைரவேஸ்வர சித்தே. சக்திகதஸ்கந்த தேவசேனாபதே சுப்பிரமணிய தாரகாரி பிரம்மசாஸ்தா வள்ளி கல்யாண சுந்தர ஸ்கந்த சுவாமின் சோழசரூபவேத சுமித்ர சண்டேஸ்வர சித்தே.
அப்படியாக நல்லை முத்துக்குமாரர் மீண்டும் ஆலயத்தினுடைய உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். முருகப்பெருமான் அழகன், குமரன், குகன் என்று சொல்லக்கூடியவன், எங்களை காக்கக்கூடியவன் எங்களுடைய முருகப்பெருமான், எங்களுடைய அழகன், நல்லூர் கந்தன், அலங்காரா, நல்லூரா என்று சொல்லக்கூடியவர் ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார். மீண்டும் நாளைய நாளில் இன்னும் ஒரு அலங்காரத்துடன் சிறப்பான காட்சியோடு சிறப்பான விடயங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.